அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 8th தமிழ் old புத்தகம் இயல் 8 இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன தலைப்புகள் இருக்குன்றது பார்த்தலாம். புணர்ச்சி பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இயல் 7ல் வந்து புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி வந்து பார்த்துருந்தோம். இதில் வந்து உயிரீறு, உடம்படுமை, மெய்யீறு நம்ம வந்து பார்க்க போகிறோம். வல்லினம் மிகா இடங்கள் வந்து பார்க்க போகிறோம். உரிய மயங்கொலி சொற்களை கொண்டு நிரப்புக. ஸோ இது வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக ஒரு 52 question line by line question வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், உயிரீற்று சொல் முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்து மிகும். எடுத்துக்காட்டு தருக. பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்கள். பலா ப்ளஸ் சுளை பலாச்சுளை, பனி ப்ளஸ் போர் பனிப்போர், திணை ப்ளஸ் துணை திணை துணை. உயிரிற்று சொல் முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்து மிகும். அதற்கான எடுத்துக்காட்டு பலா ப்ளஸ் சுளை பலாச்சுளை. இப்போ உயிர் ஈறு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தை பிரித்தா நமக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ லா அப்படின்னு இருக்குன்னா இல்லு ப்ளஸ் ஆ தான் வந்து லா. அப்போ இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தாக வந்து இருக்குது, அதனால தான் உயிர் ஈறு. இப்போ பனி அப்படின்னா அதை பிரித்தோம்னா இன்னு ப்ளஸ்ஸு ஈன்னு பிரிக்கிறோம். இந்த ஈ தான் வந்து இறுதியில் இருக்கக்கூடிய அந்த நிலைமொழி இறுதியில் இருக்கிறதுனால அது வந்து இறுதியில் வரக்கூடிய உயிரெழுத்துன்றதுனால உயிர் ஈறு அப்படின்னு வந்து சொல்கிறோம். திணை, இதில் வந்து ஐ வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இரண்டாவது கொஷின், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். உடம்படுமை, உயிர் முன் உயிர். நிலைமொழி ஈற்று உயிரும் வருமொழி முதல் உயிரும் இணையும் போது இவ் அல்லது ஈ இடையில் தோன்றும். இதற்கு டேஸ் என்று பெயர். உடம்படுமை. உடம்படுமை அப்படின்னாவே இவ்வு அல்லது ஈ இந்த இரண்டு எழுத்துக்கள் தான் வந்து வரும். நிலைமொழி ஈற்று உயிரும் வருமொழி முதல் உயிரும் இணையும் போது இவ் அல்லது ஈ இடையில் தோன்றும். இதற்கு உடம்படுமை என்று பெயர். உடம்படுமை எடுத்துக்காட்டு தருக. மணி ப்ளஸ் அடி மணி அடி, பூ ப்ளஸ் அழகு பூ அழகு, சே ப்ளஸ் அடி பார்த்திங்கன்னா சேவடி சேயடி இரண்டுமே வந்து வரும். உடம்படுமைக்கான எடுத்துக்காட்டு வந்து மணி ப்ளஸ் அடி மணி அடி, பூ ப்ளஸ் அழகு பூ அழகு, சே ப்ளஸ் அடி சேவடி சேயடி.
ஈ எனும் மெய்யெழுத்தில் தோன்றும் உடம்படு மெய்க்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்க, கிளி ப்ளஸ் அழகு கிளி அழகு, தீ ப்ளஸ் எரிகிறது தீ எரிகிறது, பனை ப்ளஸ் ஓலை பனையோலை, அவனே ப்ளஸ் அரசன் அவனே அரசன். எடுத்துக்காட்டுகள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஷின், யு என்னும் மெய்யெழுத்தில் தோன்றும் உடம்படு மெய்க்கான எடுத்துக்காட்டு தருக. குண ப்ளஸ் அழகி குணவழகி, பலா ப்ளஸ் இலை பலாவிலை, திரு ப்ளஸ் ஆரூர் திருவாரூர். ஸோ you எனும் மெய்யெழுத்தில் தோன்றும் உடம்படு மெய்க்கான எடுத்துக்காட்டுகள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே தொடர்ச்சி தான். யு எனும் மெய்யெழுத்தில் தோன்றும் உடம்படு மெய்க்கான எடுத்துக்காட்டு பூ ப்ளஸ் அழகி பூவழகி, கோ ப்ளஸ் இல் வந்து கோவில், தே ப்ளஸ் ஆரம் வந்து தேவாரம். எட்டாவது கொஷின், இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யொன்றாகும். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும், இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். ஸோ நெக்ஸ்ட்டு மெய்யீற்று புணர்ச்சி. நூல் ப்ளஸ் ஆடை, இதில் நிலைமொழி வருமொழி காண்க. நூல் என்பது பார்த்திங்கன்னா நிலைமொழி, ஆடை என்பது பார்த்திங்கன்னா வருமொழி. இப்போ நூல் அப்படின்றது நிலைமொழி, ஆடை என்பது வருமொழி. பத்தாவது கொஷின் பாருங்கள். பால் ப்ளஸ் ஆடை என்பதனில் பால் மெய்யிற்று நிலைமொழி முன் ஆடை உயிர் முதல் வருமொழி சேரும்போது உயிரோடு சேர்ந்து டேஸ் என்றாகிறது. பாலாடை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பால் ப்ளஸ் ஆடை என்பதனில் பால் மெய்யிற்று நிலைமொழி முன் ஆடை உயிர் முதல் வருமொழி சேரும்போது மெய் உயிரோடு சேர்ந்து பாலாடை என்றாகிறது. அதாவது இல் என்பது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. அப்போ நிலைமொழியில் வந்து மெய் ஈற்றெழுத்து இருக்குது, மெய்யீற்று. வருமொழியில் வந்து உயிர் முதல் வந்து இருக்குது. இரண்டும் சேர்ந்து தான் பாலாடையாக வந்து மாறுது. 11வது கொஷின், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இவ்வாறு இடம்பெற்றுள்ள நூல் எது? எது அப்படின்னா நன்னூல். இப்போ உடல் மேல் உயிர் வந்து, இப்போ உடல் அப்படின்னா இந்த பாலில் இருக்கக்கூடிய இல் என்பது மெய்யெழுத்து, மெய் அப்படின்னா உடல் என்று பொருள். உயிரெழுத்து ஆன்றது உயிரெழுத்து. இதை தான் வந்து அந்த நன்னூல் பாடல் வரி வந்து சொல்லியிருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இல்லு ப்ளஸ் ஆ சேர்ந்து தான் லான்னு மாறுது.
மெய் என்பதன் பொருள் என்ன? மெய் என்றால் உடல் என்று பொருள். மெய் தனித்து டேஸ் இயங்காது. மெய் வந்து தனித்து இயங்காது. மெய் டேஸுடன் சேர்ந்து தான் இயங்கும், உயிருடன் சேர்ந்து தான் இயங்கும். மெய் வந்து உயிருடன் சேர்ந்து தான் இயங்கும். ஸோ நெக்ஸ்ட்டு 15வது கொஷின். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிக்கு எடுத்துக்காட்டு தருக. மலர் ப்ளஸ் அடி மலரடி. அதாவது உடல் மேல் உயிர் வந்து, இப்போ உடல் அப்படின்றது இந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்து எல்லாமே பாருங்கள் மெய் எழுத்தாக இருக்குது. மெய் என்றால் உடல் என்று பொருள். இப்போ வருமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து எல்லாமே பாருங்கள் உயிர் எழுத்தாக இருக்குது, அதான் உயிர். ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. மலர் ப்ளஸ் அடி மலரடி, கனல் ப்ளஸ் ஏரி வந்து கனல் ஏரி, கடல் ப்ளஸ் ஓரம் வந்து கடலோரம். உயிர் முதல் வருமொழிக்கு எடுத்துக்காட்டு தருக. இப்போ உயிர் முதல் கண் ப்ளஸ் அழகு கண் அழகு. இப்போ உயிர் முதல் அப்படின்னு சொல்லும் போது வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அது வந்து உயிர் முதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கண் ப்ளஸ் அழகு கண் அழகு, இன்னு ப்ளஸ் ஆதான் நாவா வந்து மாறுது. நெக்ஸ்ட்டு 17வது கொஷின். தனி குறில் முன்னொற்று உயிர் வரி நிரட்டும் இவ்வரி இடம்பெற்ற நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். தனி குறில் முன்னொற்று உயிர்வரின் இரட்டும் என்ற பாடல் வரி பார்த்திங்கன்னா நன்னூல். தனி குறில் முன்னொற்று உயிர்வரின் இரட்டும் என விதிக்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்கள், கல் ப்ளஸ் அணை கல்லணை, கண் ப்ளஸ் ஆடி கண்ணாடி, பல் ப்ளஸ் அழகு பல்லழகு, விண் ப்ளஸ் அரசு விண்ணரசு. தனிக்குறில் முன்னொற்று உயிர்வரின் இரட்டும் எனும் விதிக்கான எடுத்துக்காட்டு. சேர்த்து எழுதுக. நெக்ஸ்ட் பாருங்கள், பனி ப்ளஸ் துளி வந்து பனித்துளி, பூ ப்ளஸ் அழகு பூவழகு பூவழகு, மா ப்ளஸ் இலை வந்து மாவிலை. மண் ப்ளஸ் அகல் வந்து மண்ணகல். மாதிரி வினாக்கள் பொறுத்துக்க பாருங்கள். இடை ப்ளஸ் அழகு, உயிர் முன் உயிர். இப்போ இடை ப்ளஸ் அழகு உயிர் முன் உயிர் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இடையில் டையில் வந்து அதை பிரிச்சோம்னா ஐ வந்து இருக்குது. அப்போ உயிரெழுத்து வரும் நிலைமொழியில் உயிரெழுத்து இருக்குது, வருமொழியிலையும் பார்த்திங்கன்னா உயிரெழுத்து வந்து ஆ வந்து இருக்குது. அப்போ வந்து இடை ப்ளஸ் அழகு வந்து உயிர் முன் உயிர். இப்போ மண் ப்ளஸ் அகல் பார்த்திங்கன்னா மெய் முன் உயிர். நிலைமொழியில் எண் இருக்குது, வருமொழியில் வந்து ஆ இருக்குது. அப்போ மெய் உயிர், அப்போ மெய் முன் உயிர். இப்போ கிளி ப்ளஸ் மூக்கு அப்படின்றது உயிர் முன் மெய். அதாவது கிளி அந்த லீல பார்த்திங்கன்னா உயிரெழுத்து இருக்குது, மூக்கு வந்து நம்ம வந்து மூ அப்படின்றத பிரிச்சோம்னா இம்மு ப்ளஸ்ஸு ஊ வந்து வரும். அப்போ இம் அப்படின்றது மெய் எழுத்து. மரம் ப்ளஸ் கிளை, இப்போ மெய் முன் மெய், இதுலேயும் மெய் எழுத்து இதுலேயும் மெய் எழுத்து வந்திருக்கு, மெய் முன் மெய்.
பாடும் பாடல் இத்தொடரில் பாடல் என்பது பார்த்திங்கன்னா வருமொழி, அதாவது நிலைமொழின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். பாடும் பாடல், அப்போ பாடல் என்பது பாடும் அப்படின்றது நிலைமொழி, பாடல் என்பது வருமொழி. இது நிலைமொழின்றது தவறு, இது ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பலவாண்டு இச்சொல் பிரியும் முறை, பல ப்ளஸ் ஆண்டு பலவாண்டு. பனை ப்ளஸ் ஓலை இரண்டிற்கும் இடையில் டேஸ் தோன்றும், ஈ வந்து தோன்றும். பனை ப்ளஸ் ஓலை பனையோலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வல்லினம் மிகா இடங்கள் வந்து பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது எடுத்துக்காட்டு தருக. எடுத்துக்காட்டு பாருங்கள், கதை ப்ளஸ் சொன்னான் கதை சொன்னான். இரண்டாம் வேற்றுமை தொகை. இதே இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. 25வது கொஷின், மூன்றாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது எடுத்துக்காட்டு தருக. அழகனோடு ப்ளஸ் சென்றான் அழகனோடு சென்றான். மூன்றாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வந்து அழகனோடு ப்ளஸ் சென்றான் அழகனோடு சென்றான். ஐந்தாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்கள், வீட்டிலிருந்து ப்ளஸ் பார்த்தான் வீட்டிலிருந்து பார்த்தான். ஐந்தாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. ஆறாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்கள், எனது ப்ளஸ் புத்தகம் எனது புத்தகம். ஆறாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, மூன்றாம் வேற்றுமை விரி, ஐந்தாம் வேற்றுமை விரி, ஆறாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது எடுத்துக்காட்டு தருக. சுடு ப்ளஸ் சோறு சுடு சோறு. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, சுடு ப்ளஸ் சோறு சுடு சோறு. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. கல்வி ப்ளஸ் கேள்வி கல்வி கேள்வி. உம்மை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. கல்வி ப்ளஸ் கேள்வி கல்வி கேள்வி. பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வந்து படித்த ப்ளஸ் பாடம் படித்த பாடம். பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள், கோழி ப்ளஸ் கொக்கரித்தது கோழி கொக்கரித்தது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வந்து கோழி ப்ளஸ் கொக்கரித்தது கோழி கொக்கரித்தது. பாருங்கள், வினை தொகையில் வல்லினம் மிகாது, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது, பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வந்து வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று இடம்பெறும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வாழ்க ப்ளஸ் செந்தமிழ் வாழ்க செந்தமிழ். வியங்கோள் வினைமுற்று இடம்பெறும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அது இது எது எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு அது ப்ளஸ் தான் அதுதான். அது இது எது எனும் சொற்களின் பின் வந்து வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு அது ப்ளஸ் தான் அதுதான். அன்று என்று சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அன்று ப்ளஸ் கொடுத்தேன் அன்று கொடுத்தேன். அன்று என்று எனும் சொற்களின் பின் வந்து வல்லினம் மிகாது. அன்று ப்ளஸ் கொடுத்தேன் அன்று கொடுத்தேன்.
அத்தனை இத்தனை எத்தனை எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வந்து எத்தனை ப்ளஸ் பொருள் எத்தனை பொருள். அத்தனை இத்தனை எத்தனை எனும் சொற்களின் பின் வந்து வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வந்து எத்தனை ப்ளஸ் பொருள் எத்தனை பொருள். படி என முடியும் வினையெச்சம், உகர ஈற்று வினையெச்சம், எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. அதற்கான எடுத்துக்காட்டு வரும் ப்ளஸ் படி கூறினால், வரும்படி ப்ளஸ் கூறினால், வரும்படி கூறினால். படி என முடியும் வினையெச்சம், உகர ஈற்று வினையெச்சம், எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வந்து வல்லினம் மிகாது. வரும்படி ப்ளஸ் கூறினால், வரும்படி கூறினால். ஸோ நெக்ஸ்ட்டு, கோடிட்ட இடத்தில் உரிய மயங்கொலி சொற்களை கொண்டு நிரப்புக. இன்று டேஸ் பொழிவு மிகுதியாக உள்ளதனால் இரவு டேஸ் செய்வது கடினம் என கண்ணன் கூறினான். இதெல்லாம் பாருங்கள், சிலபஸில் இருக்குது, முக்கியமானது. இன்று பனிப்பொழிவு மிகுதியாக உள்ளதனால் இரவு பணி செய்வது கடினம் என கண்ணன் கூறினான். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வேல்விழி கோடை விடுமுறையை டேஸ் உடன் டேஸ் காக்க விரும்பினாள். பாருங்கள், வேல்விழி கோடை விடுமுறையை களிப்புடன் கழிக்க விரும்பினாள். வேல்விழி கோடை விடுமுறையை வந்து களிப்புடன் கழிக்க விரும்பினாள். 39வது கொஷின். டேஸ் சுழன்று வீசியதனால் டேஸ் தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து டேஸால் துடித்தான். பாருங்க, வழி, அதாவது இந்த வழி அப்படின்னா காற்று, அதாவது வழி சுழன்று வீசியதனால் வழி தவறி, அதாவது பாதை தவறி வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து வலியால் துடித்தான். யாரோ தன்னை டேஸுக்கும் குரல் கேட்ட முருகன் கண் டேஸ் து பார்த்தான். பாருங்க, யாரோ தன்னை விழிக்கும் குரல் கேட்ட முருகன் கண் விழித்து பார்த்தான். விழிக்கும்னா அதாவது அழைக்கிறது. யாரோ தன்னை அழைக்கும் குரல் கேட்ட, அதாவது விழிக்கும் குரல் கேட்ட முருகன் கண் விழித்து, விழி அப்படின்னா கண்ணில் பார்க்கக்கூடியது பார்வை, கண் பார்த்து கண் விழித்து பார்த்தான். ஸோ நெக்ஸ்ட் 41வது கொஷின். டேஸில் நீர் நிரம்பியதனை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது என்னது ஏறினான். ஸோ ஏரியில் நீர் நிரம்பியதனை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறினான். பறந்துபட்ட டேஸின் மீது டேஸ் பறந்து சென்றது. பறவை, பறவை, இந்த பறவைனா கடல். பறந்துபட்ட பறவையின் மீது பறவை பறந்து சென்றது. பறவை என்றால் கடல் என்று பொருள்.
ஸோ நெக்ஸ்ட் 43வது கொஷின். டேஸ் பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் இடம் டேஸ் சென்றனர். மாறி மாறி, அதாவது மாறி என்றால் மலை. மழை பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் இடம் மாறி சென்றனர். இடம் மாறினா வேறு இடத்திற்கு சென்றனர். டேஸின் ஒரு பகுதியில் மட்டுமே டேஸ் பொய்த்தது. மழை மலை, அதாவது மலையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது. ஆடையில் டேஸ் இருப்பதனை கண்ட முகிலன் அதனை நீக்குவதற்காக அருகில் இருந்த ஆற்றங் டேஸுக்கு சென்றான். அதாவது கரை. பாருங்க, ஆடையில் கரை இருப்பதனை கண்ட முகிலன் அதனை நீக்குவதற்கு அருகில் இருந்த ஆற்றங்கரைக்கு சென்றான். வயலில் டேஸ் இந்த சோளக்கதிர்களை டேஸுக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். விளை விளை. வயலில் விளைந்த சோளக்கதிர்களை விலைக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். தாழ்ச்சி என்பதன் எதிர்ச்சொல் என்ன? தாழ்ச்சி என்பதன் எதிர்ச்சொல் வந்து உயர்ச்சி. அடிமையலன் இச்சொல்லை பிரித்தெழுதுக. அடிமை ப்ளஸ் அலன், அடிமையலன். நதி என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? நதி என்பதன் தமிழ்ச்சொல் வந்து ஆறு. அதர் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? அதர் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து வழி. ஜன்னல் என்பது எம்மொழி சொல்? போர்ச்சுகீசியம். ஜன்னல் என்பது எம்மொழி சொல்? போர்ச்சுகீசியம். காலதர் எனும் சொல்லில் கால் என்பதன் பொருள் யாது? கால் என்பதன் பொருள் வந்து காற்று. காலதர் எனும் சொல்லில் கால் என்பதன் பொருள் வந்து காற்று. ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சுது. இன்னும் ஒரே ஒரு இயல் இருக்குது, அது முடிஞ்சால் 8th standard வந்து முடிஞ்சிடும். Thank you.